உலக சமாதான ஆலயம் செய்திகள் வாசிப்பவர் பர்குணன். தென் கைலாயம் உலக சமாதான அறக்கட்டளை ஞானபீடத்தில் உலக தியான தினத்தன்று உலகெங்கும் அமைதியும் ஒற்றுமையும் வலியுறுத்தும் ஒரு உயரிய ஆன்மீக நிகழ்வாக 36வது பிரபஞ்ச நல மகா தவ வேள்வியின் துவக்க விழா கடந்த 21/12/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு முந்தைய நாள் ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்களின் பிரதம குரு பதவியாளராக விளங்கிய குருபிரான் பரஞ்சோதி கார்மேகம் ஐயா அவர்களின் சமாதியில் குருமகானும் அறங்காவலர்கள், ஞானாசிரியர்கள் மற்றும் ஏராளமான ஆலய உணர்வாளர்களும் நினைவஞ்சலி செலுத்தினார்கள். வேள்வியின் துவக்கமாக குருமாதா அவர்களின் தலைமையில் ஆலய மெய்யுணர்வாட்டிகளால் அஷ்டதீபம் ஏற்றப்பட்டது. ஸ்ரீ பரஞ்சோதி யோகா கல்லூரியைச் சேர்ந்த மெஞ்ஞான செல்வி அனிதா, ஸ்ரீவித்யா ஆகியோர் ஞானகீதம் இசைத்தனர். உலக சமாதான அறக்கட்டளையின் அறங்காவலர் மெஞ்ஞான ஆசிரியர் சுப்பிரமணியம் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். உலக சமாதான அறக்கட்டளையின் அறங்காவலரும் கோவை ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் தலைவருமான நியூரோ சர்ஜன் மெஞ்ஞான செல்வர் டாக்டர் கே. மாதேஸ்வரன் அவர்கள் தலைமையுரை ஆற்றினார்கள். உலக தியான தினத்தை முன்னிட்டு உலக அமைதி தூதுவர் குருமகான் அவர்கள் வழிநடத்த சிறப்பு தியானம் வலைதளம் வழியாக 30 நிமிடம் நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு
1% மக்கள் இந்த ஒரே எண்ணத்தை எண்ணுகின்ற பொழுது மிக பெரும் ஆற்றல் உருவாகிறது.
ஜெனிவா ஐநா சபையின் சிரியா சிறப்பு தூதுவரும் அலுவலக தலைமை நிர்வாக அதிகாரியுமான மெய்த்திரு ராஜா பி. ஆறுமுகம் அவர்கள் முன்னிலை வகித்தார்கள். மேலும் பெருந்துறை ஈரோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் டீன் டாக்டர் டி. ரவிக்குமார், உடுமலை திருப்பதி கோவில் அறங்காவலரும் தென்னிந்திய உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவருமான உயர்திரு ஆர். அருண் கார்த்திக் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். கோவை PSG super speciality மருத்துவமனைகளின் இயக்குனர் டாக்டர் JS Bhuvaneswaran சிறப்புரையாற்றினார். இவர்கள் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிகள் அனைத்தையும் விஞ்ஞான ஆசிரியர் திருப்பதி ராஜா தொகுத்து வழங்கினார். பிரபஞ்ச நல வாழ்த்து இசைக்கப்பட்டு தொடர்ந்து குருமகான் அவர்கள் வேள்வி துவக்க விழா அருளறையில் உலகில் மாற்றம் அவசியம் என்றால் அனைவரும் அந்த எண்ணத்தை வைத்து தினமும் தவம் இயற்ற வேண்டும் என்று தியானத்தின் மகிமையை எடுத்துரைத்தார்.
இங்கு வாழ்ந்த மக்கள் அந்த உண்மை அறிவை உணர்ந்தார்கள். அழியும் இந்த உலகத்தில் அழியாத பொருள் ஒன்று இருக்கிறது.
மதிய உணவிற்கு பின் கோபூஜை நடைபெற்றது. தொடர்ந்து குருமகான் அவர்கள் தன் தாயாரின் சன்னதியில் மலர் மாலை அணிவித்து ஆசி பெற்று விழா மேடை வந்தடைந்தார்கள். மேடையில் குருமாதா அவர்கள் குருமகானுக்கு பால் வழங்கி 36வது பிரபஞ்ச நல மகா தவ வேள்வியை துவக்கி வைத்தார். பின்னர் குருமகான் அவர்கள் பொன் பிரணவாலயத்தின் முன்னால் நின்று அனைவருக்கும் நல்லாசி வழங்கினார்கள். சரியாக மதியம் மணி 3:55க்கு பொன் பிரணவாலயத்திற்கு பிரவேசித்து வெண்கொற்றை கொடையின் கீழ் அமர்ந்து தவத்தை துவக்கினார்கள். மெய் அன்பர்கள் ஞானகீதம் பாட பொன் பிரணவாலயத்தின் கதவுகள் தாளிடப்பட்டன. மெய் அன்பர்கள் அனைவரும் நீர் மல்க உருக்கத்துடன் ஆலயத்தை வலம் வந்து குருவின் அருளை பெற்றார்கள். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவு பெற்றது.